வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த இரண்டு ராசிக்கு ஏழரை சனி வேலை செய்யாது. இந்த ஒரு இரண்டு ராசியை மட்டும் சனி பகவானால் கெடுக்க முடியாது, கொடுக்க மட்டுமே முடியும். அந்த இரண்டு ராசி எந்த ராசி என்பதை இன்றைய பதிவில் பார்த்துருவோம். காரண காரியத்தோடு பார்ப்போம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படி தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சனி பகவான், சனி யார் கொடுத்தாலும் எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் தடுக்க முடியும். ஆனால் சனிவான் கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. இருக்கிற நவ கிரகத்திலேயே சனி பகவான் போல் நியாய தர்மமான கிரகம் கிடையாது. தண்டனை கொடுப்பதில் பாரபட்சம் பார்க்க மாட்டார். தப்புனா தப்பு தான். ஸோ அப்படிப்பட்ட சனி பகவான் நீதிமான் என்றே அழைக்கப்படுகிறார். இந்த ஏழரை சனி நடக்குதுனாலே எல்லாருக்கும் ஒரு அச்சம், ஒரு பயம் இருக்கும். நமக்கு ஏழரை சனி என்ன பண்ண போகுது அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அதுபோக சனி திசையோ சனி புத்தியோ நடந்தாலும் சில பேருக்கு ஒரு அச்சம் இருக்கும். ஏன்னா இந்த ஏழரை சனி, சனி திசை அல்லது சனி புத்தி காலகட்டங்கள் ஒரு மனிதனுக்கு கெட்ட விஷயங்களை அதிகமாக கொடுத்து அவனுக்கு நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடியவர் தான் சனி பகவான். நமக்கு கெட்டது நடக்கும்போது தான் நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்றது நமக்கு தெரியும். நம்ம மேலே பாசம் வச்சுருக்கவங்க யாருன்றது தெரியும். ஸோ அதை நிரூபித்து காட்டக்கூடியவர் தான் சனி பகவான். சரி, அப்படிப்பட்ட சனி பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார். ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு எப்போவுமே ஸ்பெஷல் இந்த சனி பகவான். ஸோ ஏன்னா துலா ராசிக்காரங்களுக்கு உதாரணமாக சொல்லப்பட்ட உருவம் பார்த்தீங்கன்னா தராசு. நியாய தர்மத்தோடு சரியாக நடக்கக்கூடியவர்களே இந்த துலா ராசிக்காரங்கள் தான். ஸோ அதனால தான் துலாம் ராசியில் சனிவான் உச்சமடைகிறாரு. துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் அந்த ராசிக்கு நாதனாக இருக்கிறார். ஸோ அதனால் முதலாவதாக இந்த ஏழரை சனி நடக்கும்போது தன்னுடைய உச்ச வீடு துலாம். அதனால் மற்ற எல்லா ராசினருக்கும் கெடுக்கக்கூடிய சனி பகவான் துலா ராசிக்காரங்களுக்கு மட்டும் விரைய சனியாக நடந்தாலும் சரி, அதாவது பாதசனியாக நடந்தாலும் சரி, ஜென்மசனி வந்தாலும் சரி, குடும்பச்சனி வாக்குச்சனியாக வந்தாலும் சரி, அஷ்டமச்சனி கண்டகச்சனி போன்ற எந்த விதமான சனி பகவானால் வந்தாலும் அந்த ஏழரை சனி முதற்கொண்டு கொண்டு இவர்களுக்கு பாதகத்தை பாதிப்பை கண்டிப்பாக கொடுப்பது மிக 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 குறைவு. சனி திசை நடந்தாலும் சனி புத்தி நடந்தாலும் இவங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுப்பார், அசையாத சொத்துக்களை உருவாக்கி கொடுப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த துலா ராசிக்காரங்களுக்கு அல்லது துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த யோகங்கள் உண்டு. இரண்டாவது ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மேச ராசி. காரணம் என்ன அப்படின்னா எல்லா ராசியிலும் ஆட்சியோ சமநிலையிலோ இருக்கக்கூடிய சனி பகவான் மேச ராசியில் வருகின்ற பொழுது நீசம் அடைந்து விடுவார், பலம் இழந்து விடுவார்.
ஸோ பலமே இல்லாத சனி பகவானால் ஏதாவது கெடுதல் கொடுக்க முடியுமா? முடியாது. மேலும் அதற்குண்டான சனி பகவான் மீன ராசியில் இப்போது மார்ச் 29 இந்த வருஷம் பெயர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கிறார். ஸோ 12இல் விரயசனியாக சனிவான் ஆரம்பிச்சிருக்கிறார். ஆனால் இந்த வருடம் உங்கள் ராசிக்கு வரமாட்டார். ஸோ 2.5 வருடம் கழித்து மேசராசிக்கு வந்தாலும் பெரிய பாதிப்பு வராது. ஏன்னா சனி அங்கே நீசம், பலமிழந்து விடுவார். ஸோ அதற்கு அடுத்தபடியாக 2.5 வருடங்கள் கழித்து குடும்பச்சனியாக உங்களுக்கு மாறுவார். எங்கே போவார்? ரிஷபத்துக்கு போவார். ஸோ அதனால் உங்களுடைய உடல்நிலை, மனநிலை, கௌரவம், தன்மானம், பெயர், புகழ், ஆயுள் போன்ற விஷயத்தில் சனிவானால் ஒன்றும் செய்ய இயலாது. சரிங்களா? மேலும் சனி திசை சனி புத்தி நடந்தாலும் மேசராசிக்காரர்களுக்கு பாதிப்பு மிக மிக குறைவே. ஸோ இந்த இரண்டு ராசிக்காரர்கள் ஏழரை சனியால் பாதிக்கக்கூடிய மற்ற 12 ராசிகளை காட்டிலும் இவர்களுக்கு அந்த 12 ராசியில் மிக மிக பாதிப்பு குறைவு தான். ஸோ மற்றவங்களை பார்க்கும்போது மற்ற 10 ராசிகளை காட்டிலும் இவர்களுக்கு பாதிப்பு குறைவு. பயப்படாமல் தயங்காமல் இருக்கலாம். ஸோ இருந்தாலும் நீதி நியாயம் நேர்மையோடு நடந்து கொண்டால் நிச்சயம் சனி போனால் மேலும் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஸோ இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் நம்ம சேனலில் போடக்கூடிய பதிவுகள் அடிக்கடி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கணும்னா மறக்காமல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.